நாங்கள் திடீரென்று எங்கள்ட அந்த யாழ்ப்பாணம் பருத்துறை ஹார்பருக்கு வந்தாங்க. அங்கே தான் இது. அப்போ வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கள ஊரே அப்படியே நாலஞ்சு பஸ் பிடிச்சு வந்திருக்கிற மக்களே. உண்மையா பாருங்க, சரியான ஒரு பரபரப்பு காட்சியா இருக்குது. இப்படி வந்து எங்கண்ட இடத்துக்கு வந்தது குறைவு, பெரும்பாலும் குறைவா இருக்குது. யாராவது ஒரு பஸ்லாம் வரி வேணும். இன்றைய பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பஸ் வந்திருக்கணும். என்ன மாதிரி வந்து தற்சமயம் வந்து இந்த இடங்கள் வந்து இப்போ வந்து அவன் பார்க்கணும்னு காட்ட போறேன். பாருங்க, பஸ்லாம் வந்திருக்கிறோமா. சு எங்கேருந்து வந்திருக்கண்டால் பஸ் வந்து அப்பம் இந்த பஸ் வந்து கஸ்பாவ புறக்கோட்டை எல்லாமே கொழும்பு தான் பாருங்க. அங்கால ஓ எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அப்படி வடிவான இடம் உண்டு. சுற்றி பார்க்கறதுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அங்கால பார்த்தீங்கன்னா இந்த இடங்களை ரசிக்கிறதுக்குண்டே மக்கள் பார்த்தீங்கன்னா வரி வேணும் பாருங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து நல்லா ஃபன் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணி வேணும். அது என்ன சொல்றது, எங்கண்ட இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் உண்மையில பார்த்தீங்கன்னா இங்கே வாரது குறைவு. அதாவது இங்கே இருந்தாலும் வாரது குறைவு. ஆனால் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, வந்தா எவ்வளோ மக்கள் பாருங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு சரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு அருமையான ஒரு விஷயமா இருக்கு. எல்லாரும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து எல்லாம் பாருங்க. வயசான ஆட்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் அப்பாக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வந்திருக்கணும். பாருங்க, எல்லாரும் ஃபோட்டோலாம் எடுக்கணும் பார்த்தீங்களா. எல்லாரும் வந்து சந்தோஷமாக கதைச்சு பேசி அப்படி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து சமைச்செல்லாம் சாப்பிட வேணும். அவங்களுக்கு இந்த வசதியெல்லாம் இங்கால எப்படியும் இருக்குது. சமைச்செல்லாம் சாப்பிடலாம், வேன்லேயே எல்லாம் கொண்டு வருவேணும், பஸ்ஸில் எல்லாம் கொண்டு வருவேணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்ட இடத்துல வந்து ஒரு போட்டு மாரி இல்லை. என்ன காரணம் என்ன மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து கொஞ்சம் கூடவா இருக்கிறதால இப்போ வந்து இனிமேல் அந்த தங்கி நின்று கடலில் தங்கி நின்று அந்த தொழில் செய்கிற கப்பல் போட் ஒன்றும் வராது. சாரி, கப்பல் இல்லை, போட் ஒன்றுமே வராது. இனி ஒரு இந்த காற்றுலாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் கடல் கொஞ்சம் சீராதுக்கு சீராக வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வேறு இது பாருங்க. வேற அடுத்த பஸ் பாருங்க, இந்த ஒரு நாலு பஸ். இப்போ தான் இன்னொரு பஸ் வருது பாருங்க. இது ஃபுல்லாக ஆக்கெல்லாம் நிற்கிறோமா பாருங்க. இறங்கிட்டோம் பார்த்தீங்களா? பாருங்க, அங்கால போ, அங்கால போ, போயிட்டு இங்கெல்லாம் போயிட்டு பார்ப்போம். இந்தா பாருங்க, இது ஒரு உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் இந்த கொஞ்ச நாள் போவேன் அந்த Clean Srilankaன்னு சொல்லி ஒரு திட்டம் ஒன்று எங்கட புதிய ஜனாதிபதி கொண்டு வரானு. அதுக்கு பிறகு சரியான முறையில் வந்து நாட்டை வந்து வளப்படுத்தினால் இன்னும் வந்து இந்த இடம் வந்து இன்னும் வடிவாக வரும். இந்த பாருங்க, இங்கால சின்னாக்கெல்லாம் வந்து விளையாடி ஆகலாம் என்ஜாய் பண்ணினோம். இதெல்லாம் வந்து அவங்க இடத்துல பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இருக்காது போல. இப்படி இந்த கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்களோட ஊர்ல இருக்க நினைக்கிறேன். ஏன்னால் இங்கெல்லாம் எங்கட பக்கம் கரியோரம் கரியோர பகுதி கூட பருத்தித்துறை கொடிகாம பஸ் இருக்கு. இந்த பஸ் நான் நினைக்கிறேன் வேற ஏதோ பஸ் போல. வேற எவ்வளோ மக்கள் இறங்கிட வேண்டும். ஆமா, அனுராண்ட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா உண்மையில மக்களை வந்து இப்படியான ஒரு விஷயம் உண்டு கூட. அதாவது எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய பேர் வந்து இப்படியான இடங்களுக்கு இப்போ வெறியினம். பெரும்பாலும் முந்தி பார்த்தீங்கன்னா வாரது குறைவு, வெறிவினம் ஆனால் குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட. அப்படி ஒவ்வொரு நாளும் அதாவது ஒயிட் பீப்புள், அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர் வெளிநாட்டிலிருந்து அவையெல்லாம் மெரிவினம். என்ன பாருங்க, அப்படியே லைனுக்கு அப்படியே விட்டுருக்கு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட். பாருங்க, பட்டம் பாக்கணும் மக்களா, பட்டம் ஏறு நிற்கிறோம். அந்த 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 பாருங்க, அதை பற்றி தான் கதைக்கிறோம். அந்த பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சின்ன உங்களுக்கு தெரியல. இதுல உண்டு, வேற இந்தியாவில் உண்டு, அங்கால மேலே நிற்கிது. அப்படி நிறைய பட்டம் நிற்கிது. அதை வந்து ஆக்கலாம் ஒரு ஆச்சரியமா பார்க்கணும். அப்புறம் அடுத்த பஸ் வேற வருது, வேற வந்தா இது அடுத்த பஸ். ஆமா, எத்தனை பஸ்ஸில் வந்துட்டு நான் நினைக்கிறேன் ஒரு சிட்டியே வந்திருக்கு அவங்களோட ஊர்ல இருந்து. என்ன பாருங்க, எல்லாரும் வந்து அதில் பார்க்கணும். வயசானாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது என்ன விஷயம் வந்து அதில் போட்டிருக்காண்டு பார்க்கணும். பாருங்க வந்தா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில இந்த இடம் வந்து சரியான ஃபுல் என்ன க்ரௌடாக இருக்கும். அவ்வளோதுக்கு எல்லாரும் லீவு லீவு நாள் தானே, எல்லாரும் மெரிவினோம். இந்த பஸ் இன்னும் இறங்கல. இந்த பஸ் இன்னும் நிற்கிது நான் நினைக்கிறேன். உள்ள விட இடம் இல்லை நினைக்கிறேன். அதனால் ரோட்டில் நிப்பாட்டி போட்டு தான் பார்க்க போயிடும் இறங்கி. இங்கே கார்லாம் வருது. நான் நினைக்கிறேன் இது வேறு ஆகல் போல. ஓ, வேலை சுற்றி பார்க்க வெளியே நம்ம. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படித்தான் அப்படித்தான், அதே விஷயம்தான். பார்த்தீங்களா மக்களே, உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ஏனென்றால் இப்படி எங்கண்ட இடத்துக்கு வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து மக்கள் வந்து வாடுறது என்ன சொல்றது, அது சந்தோஷம் தானே. இப்படி வந்து எல்லாரும் பார்த்துட்டு போறேன். அடுத்தது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னென்னால் இவங்கண்ட சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா எங்கண்ட இடங்கள், அதாவது இந்த பருத்துறை இதில் ஒரு பெரிய ஒரு ஆமை போயின்னு ஒன்று இருக்குது. அங்கே அவங்கண்ட ஆக்கள் வந்து இராணுவத்தில் இருக்கலாம். அப்படி ஆக்கள் ஆமா, அப்படி ஆக்கள் ஆ
நானும் ஒரு சிங்களவன் தான்டா.
உண்மையா?
என்ன கேட்கிறேன், நானும் சிங்களத்துல ஏரியாவில் தான் வந்திருக்கேன்.
அடே அடங்க அடே, இப்போ இன்னொரு பஸ் வந்து இல்லை, அந்த பஸ் இப்போ போட்டுது. நான் நினைக்கிறேன் இவங்க இங்கே வாங்க போட்டாங்க போல. அப்படியா ஃபோட்டோ அடிக்கிறோம் வந்தா ஆமா ஆமா, சரியான க்ரௌடா இருக்கு. என்ன உண்மையா சு பார்க்க நல்லா இருக்கு. என்ன இப்படித்தான் வாழணும் வாழ்க்கைன்னா உண்மையா இதான் பாருங்க. வடிவா கஷ்டப்பட்டு நான் உழைப்பினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைமை பார்த்து போட்டு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரும் குடும்பங்களோட சேர்ந்து இப்படி பஸ்ஸில் நல்ல சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து தெரியும். பாருங்க, ஆக சுற்றி பார்த்து முடிஞ்சது போல. என்ன ஒரு விஷயம் என்றால் இனிமேல் வந்து ஒரு இந்த போட்டில் நிற்கிறதா நேரம் வந்திருந்தா நல்லா இருக்கும். அந்த நேரம் மீன்ல வந்து பார்த்துருக்கலாம் இறக்கல. ம் இப்போ கொஞ்சம் அதுலேயும் வேகம் கொஞ்சம் குறைஞ்சிருது. இல்லாட்டிக்கு திருந்தானே இல்லை நிற்கல அவ்வளவு வேகமாடி. பாருங்க, பஸ்ஸுக்கு மேலே நம்ம சமையல் சாமான் சும்மா வந்தேன். பாருங்க, சமைக்கிறதுக்கு பெரிய ஒரு ஒரு பானை மாதிரி ஒரு கிடாரம் அப்படி எங்க ஊர்ல அப்படி சொல்லி பெரிய ஒரு சட்டி பானை மாதிரி எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் அள்ளி கட்டி கொண்டு வலிக்கிட்டு எல்லாரும் வந்திருக்கிறேன். வேணா வயசான ஆட்களே மக்களை பாருங்க, அந்த இயலாத காலங்களை கூடி சுத்தி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். பாத்தீங்களா, அப்படிதான் இருக்கும். ஆக கடலை அப்படியே பார்க்கிறேன் நினைக்கிறேன். யாராவது இருப்பிடம் இருந்தால் நாங்கள் ஏதாச்சும் சொல்லலாம். எந்த எந்த டைம்ல இங்கே நல்லா க்ரோட்டாக இருக்கும், அப்பப்போ இங்கே மீன்லாம் வரும். ரைட், பார்த்தீங்களா? இதான் அந்த விஷயம் வந்து இதோட நான் முடிக்க போகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.